ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே.
சத்குரு திருத்தாள்.
பொருள் வணக்கம் என்ற தலைப்பின் கீழ் பரம்பொருளை துதித்து தாயுமான சுவாமிகள் பாடிய பாடல்களிலே இன்று ஆறாவது பாடலுக்கு விளக்கம் காண இருக்கின்றோம். இந்த பாடலிலே பரம்பொருளை குறிப்பிட்டு அத்தகைய நாம ரூபங்களுக்கு அப்பாற்பட்ட அறிவே வடிவான பரம்பொருளை வணங்குவதற்கு ஏதுவாக எனக்கு அருள் புரிந்த குருவின் திருவடிகளை நினைத்து வணங்குகிறேன்னு சொல்றார். அந்த பரம்பொருளே தானே குருவாக வந்திருக்கின்றது. அதனால இங்கே பொருள் வணக்கத்துல குரு வணக்கத்தை அடக்கிவிட்டார். பார்ப்போம். இந்திரஜாலம் கனவு கானலின் நீர் என உலகம் எமக்கு தோன்ற சந்ததமும் சிற்பரத்தால் அழியாத தற்பரத்தை சார்ந்து வாழ்க. புந்தி மகிழ்வுற நாளும் தடையற ஆனந்த வெள்ளம் பொலிக என்றே வந்து அருளும் குரு மௌனி மலர்த்தாளை அனுதினமும் வழுத்தல் செய்வாம். பரம்பொருளை நான் வணங்கும் பொருட்டு எனக்கு தகுதியை அளித்த குருவினுடைய பரம கிருப்பையை நினைத்து அந்த குருவை தினமும் வணங்குவேனாக அப்படிங்கிறார். எப்படி அவர் அந்த பக்குவத்தை அளித்தார்? இந்திரஜாலம் கனவு கானலின் நீர் என உலகம் எமக்கு தோன்ற. இந்த புற உலகம் உண்மையாக நமக்கு தோன்றுகிற வரையில் பரமாத்ம ஸ்வரூபத்தை உள்ளது உள்ளபடி நம்மால் அறிய முடியாது. இந்த புற உலகம் தோற்றம் மாத்திரமே, இது உண்மை அல்ல என்பதை நாம் தெளிவாக ஐயத்திற்கு இடமின்றி புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளுகிற சாதகனுக்குத்தான் ஆத்மாவின் பரம்பொருளின் உண்மை இயல்பு அனுபவத்துக்கு எட்டும். அப்ப இந்த உலகத்தை எப்படி புரிஞ்சுக்கணும்? இது உண்மை இல்லைன்னா, இப்போ உதாரணமா இந்த செவத்தை இப்படி தட்டினா அப்படி அது கல்லு போல கையில இடிக்குது. நம்ம உடம்பும் அப்படித்தான் இருக்கு. எத்தனையோ பொருட்கள் இங்கே ஸ்தூலமா பருப்பொருளா அப்படி கனமா இருக்கு.
ஸ்தூலமா இல்லாத விஷயங்கள் கூட நமக்கு இந்திரிய அனுபவங்களுக்கு எட்டுகிறது. ஒரு ஓசை வருது, அந்த ஓசை வந்து இப்படி தொட முடியாது, ஆனா என் காதுக்கு அதை உணர முடிகிறது. காற்று எனக்கு கண்ணுக்கு தெரியவே இல்லை, ஆனா என் மேல படுது, உணர முடிகிறது தோலால. இப்படி இந்திரியங்களுக்கு எட்டுவதாக இந்த உலகம் இருக்கிறது. அந்த அனுபவம் ரொம்ப நேரடி அனுபவமா இருக்கு. அது எப்படி உண்மை இல்லைன்னு சொல்லுவது என்று சாதாரணமாக மனம் இந்த உலகத்தை பொய் என்பதை ஏற்றுக்கொள்வதற்கு மறுதளிக்கும். அதை எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க சாஸ்திரத்துல. அப்படின்னா, இந்த இந்திரிய அனுபவங்கள் எல்லாமே ஒரு காலத்திலிருந்து இன்னொரு காலத்தில் இல்லாமல் போகின்றன. அப்படி இருக்கும் போதும் அதற்கு முன்னால் இல்லாதிருந்திருக்கிறது. முதல்ல இல்லை, நடுவில் இருக்கு, திரும்பவும் இல்லாமல் போகிறது. இப்படி முன்னும் பின்னும் இல்லாமையும் நடுவுல கொஞ்ச நேரம் ஒரு இருப்புமா இருக்கக்கூடிய இந்த உலகத்தை இல்லாதது என்றே வைத்து விடணும் என்று சொல்லுகிறது சாஸ்திரம். அதனுடைய இருப்பு என்பது மிக குறைந்த நேரம், அது இல்லாமைதான் ரொம்ப நேரம், அப்ப அது இல்லாததுதான் அப்படின்னு அடிச்சு சொல்லுது. அது எப்படிப்பட்டது? இந்திரஜாலம். இந்திரஜாலம் என்பது ஒரு வெறும் தோற்றம். ஒருத்தன் மாய வித்தை பண்ணி காட்டுகிறான், மெஜிஷியனுங்கிறோம் இல்லையா, அந்த மாயாவி வித்தை ஜாலங்கள் எல்லாம் பண்றான். அப்படி பண்ணும்போது கண்ணு முன்னாடி ஹா பாருங்கள் அப்படிங்கிறான். உடனே அங்க ஒரு மாமரம் முளைக்குது. ஹா இப்போது பாருங்கள் அப்படின்னு கையை சுழட்டுறான், அது அப்படி மறைஞ்சு போயிடுது. இப்படின்னு கையை காட்டுறான், அங்க தீ எரியுது. இப்படின்னா திருப்பி அது போயிடுது. உண்மையில அது எதுவுமே அங்க இல்லையே, எல்லாம் ஒரு தோற்றம் தான். அது மாதிரி இது பரபிரம்மம் என்கின்ற மாயாவி தோற்றுவித்த மாய தோற்றம்தான் இந்த உலகம். இந்திரஜாலம். அவர் மாயைக்கு அதிபதி. அவர் தோற்றுவித்த இந்த மாயாஜாலம் தான் இந்த உலகம், இந்திரஜாலம். கனவு. உறங்கும் பொழுது நமக்கு பல முறை கனவு வருகின்றது. கனவு நடக்கும்போது ரொம்ப உண்மையாத்தான் இருக்கு. ஆனா முழிச்சப்புறம் அதெல்லாம் எங்க போச்சு? நாம ஒரு நாளை எடுத்துக்கொண்டா அந்த 24 மணி நேரத்திலேயே நாம உண்மையா நினைக்கக்கூடிய இந்த புற உலகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இல்லாமல் போய்விடுகிறது.
அப்ப இது எப்படி உண்மைன்னு சொல்லுவேன்? ஒரு குறிப்பிட்ட நிலையில மட்டும் இருக்கக்கூடியது. அதனால இது கனவு. கனவு எப்படி மறைகிறது? அந்த நேரம் உண்மையா இருந்தாலும் அப்புறம் பட்டென்று மறைந்து விடுகிறது. ஆனால் அந்த கனவு எங்கே வந்தது? என்னுடைய மனசுக்குள்ளேயே அது எல்லாம் தோற்றத்துக்கு வருகிறது, பிறகு அங்கேயே ஒடுங்கி விடுகிறது. அது போலதான் இந்த பரம்பொருளுக்குள்ளே தோன்றி இருந்து ஒடுங்கி விடுகிறது இந்த உலகம். இதை உண்மையாக நினைக்கக்கூடாது. அதாவது உண்மை என்று சொன்னால் முக்காலமும் உண்மை என்று நினைக்கக்கூடாது. எது முக்காலத்திலும் உண்மையாக இருக்கிறதோ அதுதான் சத்திய வஸ்து. இந்த உலகத்திற்கு அத்தகைய மதிப்பு கொடுக்க முடியாது, கனவு. இன்னொரு உதாரணம், கானலின் நீர். கானல் நீர்ங்கிறது என்ன? வெயில் காலத்துல நாம சாலையில பயணம் செய்யும் பொழுது சற்று தொலைவிலே நீர் அப்படியே இருக்கு, தேங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நீர் அப்படியே அலை அலையா போற மாதிரி இருக்கும். அந்த நீர் அலையில பக்கத்துல ஏதாவது மரங்கள் இருந்தா அதெல்லாம் கூட அதனுடைய நிழல் கூட அதுல விழும். ஆனா நம்ம அதுகிட்ட போயிட்டோம்னா அங்க ஒரு நீரும் இருக்காது. இந்த மரத்தை அடையாளமா வைத்துக்கொண்டு அங்க போய் பார்க்கணும்னு வச்சுக்கோ, அங்க நீர் இருக்காது. இன்னும் கொஞ்சம் தள்ளி பார்த்தா அங்க திரும்ப நீர் இருக்கிற மாதிரி தெரியும். இப்படி தெரிந்து கொண்டே இருக்கும். உண்மையில அங்க நீர் இல்லை. அந்த வெயில் நேரத்துல ஒருவேளை காற்றில் இருக்கக்கூடிய நீர் அங்க இருப்பது போல ஒரு தோற்றம் உருவாக்கப்படுகிறதோ, அது எப்படி அந்த தோற்றம் உருவாகிறதுன்னு நமக்கு தெரியல. ஆனா அது இருக்கு, பார்க்கும்போது கண்ணுக்கு இருக்கு. பக்கத்துல போனா அதை ஒண்ணும் அள்ளி குடிக்க முடியாது, அங்க தண்ணி இருக்காது. அது கானல் நீர், உண்மை நீர் அல்ல, தோற்றத்தளவு நீர். அது போலதான் இந்த உலகம். அப்போ மாய வித்தையில் காணப்படுகிற பொருட்கள் கனவு, கானல் நீர் போன்று அந்த நேரம் மட்டும் தோற்றத்துக்கு இருப்பது இந்த உலகம் என்பதை நான் புரிந்து கொள்ளும்படி என உலகம் எமக்கு தோன்றும்படி செய்து என்ன செய்தார்? சந்ததமும் எப்பொழுதும் என்ன செய்யணும்? சிற்பரத்தால் அழியாத தற்பரத்தை சார்ந்து வாழ்க. இந்த உலகம் இந்திரஜாலம் போலவும் கனவு போலவும் காணலின் நீர் போலவும் சிறிது காலத்திற்கு பிறகு அழிந்து மறைகிறது அவரவர் அனுபவத்துல. அப்படி இருக்கும்போது அழியாத தற்பரத்தை, இதற்கு நேர்மாறாக மூன்று அவஸ்தையிலும் உண்மையாக இருந்து நான் நான் என்கிற உணர்வாய் மூன்று அவஸ்தைகளையும் இணைத்து கொண்டு கனவு நனவு கனவற்ற உறக்கம் மூன்றிலும் இருந்து அதற்கு அப்பாலும் இருப்பதாகிற இந்த பரம்பொருள், அதையே தற்பரத்தைன்னு சொல்ற. தன்னில் தானாக இருக்கும் பொருளை, எதையும் சார்ந்து இருக்காத பொருளை. இந்த உலகம் உன்னுடைய பார்வையை சார்ந்திருக்கின்றது. நீ பார்க்காத போது அது இல்லை.
ஆழ்ந்த கனவற்ற உறக்கத்தில் எனக்கு இந்த உலகம் இல்லை. அந்த நேரம் உறங்காதவங்க இந்த உலகத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்களா இருக்கும். ஏன்னா அவங்க பார்க்கறாங்க, பார்க்கலைன்னா உனக்கு அது இல்லை. அப்படிப்பட்ட உலகத்தை என்ன செய்யணும்? சிற்பரத்தால். சிற்பரம் என்பதற்கு சுவாமிஜி கொடுக்கிற விளக்கம் ஞான உறுதியினால், உறுதியான அறிவினால், மெய்யறிவினால். என்ன அறிவு? ஒரு காலத்தில் இருந்து இன்னொரு காலத்தில் இல்லாமல் போவது சத்திய வஸ்து ஆகாது. இருக்கும் போதும் அதை இல்லாததென்றே வைத்து விட வேண்டும் என்ற மன உறுதியினால் சிற்பரத்தால் அழியாத தற்பரத்தை தன்னில் தானாக இருந்து அழியாதிருக்கும் பரம்பொருளை சார்ந்து வாழ்க. நீ அதனையே சார்ந்திருப்பாயாக. இந்த உலகத்தை சார்ந்திருக்காதே, பரம்பொருளை சார்ந்தது. ஏன்னா இந்த உலகமே பரம்பொருளை சார்ந்துதான் இருக்குது, அதுக்கு தனி இருப்பு கிடையாது. அதனால் நீ அந்த தனி இருப்பு இல்லாத அதை சார்ந்து விடாதே, மூலப்பொருளையே சார்ந்திருப்பாயாக. அப்படி இருக்கும்போது என்னமோ கனவு அது இதுங்கிறீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்குங்களா? சுவையாகவே இருக்காது போல் இருக்காங்க. இல்லை இல்லை இல்லை. புந்தி மகிழ்வுற, புந்தி ந புத்தி, புத்தி மகிழ்ச்சி பெறும்படியாக, ஆனந்தமாக இருக்கும்படியாக, தடையற, உலகை பற்றிய உணர்வு அதிலிருந்து மறைந்திருக்கும் போது எந்த தடயம் இல்லாது ஆனந்த வெள்ளம் பொலிக. ஆனந்தம் தடையற்றதாக அனுபவிக்கப்படுகின்றது. எப்பொழுது? உலகை பற்றிய உணர்விலிருந்து மனதை பிரித்து கொண்டு அகத்திலே உள்ளே திருப்பும் போது. என்றே வந்து அருளும் குரு மௌனி. இப்படி தடையற்ற ஆனந்தம் எனக்கு அனுபவத்துக்கு கிட்டும்படி செய்த அருள் புரிந்த குரு மௌனி, மௌன குரு, மௌன குருவினுடைய மலர்த்தாளை திருவடித்தாமரைகளை அனுதினமும் அழுத்தல் செய்வாம், ஒவ்வொரு நாளும் வணங்குவேனாக என்று சொல்கிறார். அப்ப இங்கே பொருள் வணக்கத்திற்கு உதவி செய்த குருவை வணங்குவதும் பொருள் வணக்கத்தோட சேர்ந்ததுதான் என்றுதான் தாயுமான சுவாமிகள் கூறுகின்றார். இதுல நமக்கு முக்கியம் என்ன அப்படின்னா, இந்த உலகம் இந்திரஜாலம், கனவு, காணலின் நீர் என்று தோன்றணும்னு சொன்னா அது வெறும் ஒரு தர்க்க வாதம் செய்து புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் மட்டுமல்ல. நமக்கு இந்த உலகத்திலேருந்து சுகம் கிடைக்கும் அப்படிங்கிற ஆசை நீங்கி பூரண வைராக்கியம் வரும்போதுதான் இதை ஒதுக்கி தள்ளி விட்டு உள்ள போக முடியும். இதே இப்ப இன்னொரு பாடலில், அதாவது பராபரக்கண்ணி ஒன்றில் தாயுமானவர் அழகா சொல்றார். வருவான் வந்தேன் எனல் போல மன்னி அழியும் ஜெகத்தை தெரிவாக இல்லை என்ற தீரம் பராபரமே அப்படிங்கிற. என்ன ஒரு சின்ன நிகழ்ச்சி சூழல் மனித வாழ்க்கையில வரக்கூடியதை சொல்ற. ஒருத்தன் வந்து தள்ளி இருக்கான், நான் இங்கே இருக்கேன். அப்ப நான் அவனை கூப்பிடணும், இங்க வா அப்படின்னு கூப்பிடுறேன். உன்னை வந்தா வந்துட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கதான் இருக்கான். இந்த வந்துட்டேன் அப்படிங்கிற இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பி வந்துருவேன் அப்படின்னு சொல்றான். அப்ப வருவான், இனிமேல் வரப்போகிறவன் வந்தேன் எனல் போல வருவான், வந்தேன் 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 வந்துட்டேன் அப்படின்னு சொல்றான்ல, ஏதோ வரக்கூடிய செயல் முடிந்து விட்டது போல பேசுறான். அது போல வருவான் வந்தேன் எனல் போல மன்னி அழியும் ஜெகத்தை, இப்ப இருக்கு ஆனா அது இல்லாமல் போய்விடும், கொஞ்ச நேரத்துக்கு நிலைத்திருந்து அழியக்கூடிய இந்த உலகத்தை தெரிவாக உறுதியாக அறிவினுடைய விளைவால், ஞானத்தின் விளைவால் நீ என்ன சொன்ன, இல்லை என்ற தீரம். அது இல்லை, இருக்கும் போதும் இல்லைன்னு சொல்லணும், அங்க நிற்கும் போது வந்துட்டே நம்ம சொல்றது போல இந்த உலகம் இருக்கும் போதும் அது இல்லை என்று நீ உறுதியாக சொல்லு. இதுதான் வைராக்கியம், இதுதான் தீரம்ங்கிறார். தீரம்னு சொன்ன தெளிந்த உறுதியான அறிவு. எவ்வளவு மயக்கினாலும் இதை உறுதியான உண்மை என்று நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இந்த உலகை உண்மை என்று நான் மயங்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய தைரியம். சுவாமி விவேகானந்தர் சொல்றார், நான் சாஸ்திரத்துலலாம் இந்த மாதிரி கானல் நீரை பற்றி படிச்சிருக்கேன், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒரு தரம் ராஜஸ்தான்ல ஒரு பாலைவனத்துல நான் நடந்து போய் கொண்டிருந்த பொழுது ஒரு முறை கானல் நீரை கண்டேன். அப்ப எனக்கு இருந்த தாகத்துல ஆஹா அதோ தண்ணி தெரியுது, போய் குடிக்கணும்னு வேகம் அதுகிட்ட போய் நின்னா அங்க தண்ணியும் இல்லை ஒண்ணும் இல்லை. அப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, இது தோற்றத்தளவு, சாஸ்திரத்துல படிச்சதனுடைய உண்மை இதுதான் போலவே என்று தெரிந்து கொண்டேன். அதற்கு பிறகு நான் தொடர்ந்து நடந்த போது எனக்கு தொலைவில் எத்தனை முறை இந்த கானல் நீர் தெரிந்த போதும் நான் மயங்கவில்லை. இது தோற்றம் மாத்திரம், இது என் தாகத்தை தணிக்காது என்று எனக்கு தெரிந்ததுன்னு சொல்ற. அது மாதிரி இந்த உலகத்தை பற்றி அதன் உண்மை என்ன, இது நிலையற்றது, இதை உண்மை என்று நம்பிவிடாதே என்று குரு சொன்னதை மனதில் உறுதியாக கொண்டு இந்திரியங்களுக்கு எட்டுகிற அனுபவத்தை கொடுத்தாலும் நிகழ்காலத்தில் உண்மை போல தோன்றினாலும் இந்த உலகம் மூன்று காலத்திலும் இல்லாத ஒன்று, எனவே இதை நான் உண்மை என்று ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கின்ற மன உறுதியை பெற்றுவிடு. குருவினுடைய உபதேசத்தால் இந்த உறுதியை நீ பெற்றால் பிறகு உனக்கு மூன்று காலத்திலும் எது உண்மை என்ற நாட்டம் அதிகரிக்க நீ உள்ளே திரும்பும் போது என்ற முக்காலமும் அழியாத உண்மை பொருளை அப்போது உணர்வாய் என்று இந்த பாடலிலே பொருளை வணங்குவது எப்படி, பரம்பொருளை வணங்குவது எப்படி என்று சொல்லிக் கொடுக்கிறார். அதற்கு நமக்கு தேவையான தகுதி என்ன, மன தகுதி என்ன, இந்த உலகை பொய் என்று ஒதுக்கக்கூடிய தைரியம் இருக்கணும். அதுதான் இந்த பாடலுடைய உட்கருத்து. அதை நாம புடிச்சுக்கணும். என்ன?
ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே.
சத்குரு திருத்தாள்.